வணக்கம். இப்போ நான் பார்க்கணுங்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா தொண்ணூறு சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமியை பார்க்குற முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பூர்லேருந்து கரெக்டாக ஒரு முப்பது கிலோமீட்டரில் கொடுவாய்ங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு திருப்பூர் டு தாராபுரம் பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா பூமிக்கு வர்றதுக்கு பஞ்சாயத்து மண் பாதைங்க. கரெக்டாக தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர் நீளத்துக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ஏரியா வழியே நீங்கள் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க. இந்த பூமி மட்டும் பார்த்தீங்கன்னா விவசாய நிலமாக இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறு சர்வீஸ் வந்துருங்க. இதுதான் உங்களுக்கு கிணறுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஏழரை ஹெச்பிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்துங்க கரெக்டாக ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா மேவாரமாக இருக்கிற தென்னந்தோப்புங்க இது. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா தொண்ணூறு சென்ட்டுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து மண்பாதை வழியாகவே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி பக்கம் வருங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. கொடுவாயிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடசரிவான பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல மண் வளமுள்ள பூமிங்க. இந்த ஒரு ஏக்கரா தொண்ணூறு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறுங்க, ஒரு ஏழரை ஹெச்பி சர்வீஸுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி வந்துடுங்க. நம்ம பூமிக்கு மேவாரமாக அமைஞ்சிருக்க தென்னந்தோப்புங்க. காப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தோப்பு பண்ணுற அப்படி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா நம்ம பூமிக்கு வந்து மேவாரமாக அமைஞ்சிருக்க தென்னந்தோப்புங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மடல் நீலியாக அமைஞ்சிருக்குதுங்க. இதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து மண் பாதைங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி பக்கம் வருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா தொண்ணூறு சென்ட்டுங்க. இது நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடோரமாக அமைஞ்சிருக்க தென்னந்தோப்புங்க. இது பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து மண் பாதைங்க. கரெக்டாக உங்களுக்கு திருப்பூர் டு தாராபுரம் பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்தால் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு வழித்தடங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது டு நாற்பது அடி பக்கம் வருங்க பஞ்சாயத்து ஏரிங்க. மொத்த ஏரியா வந்துங்க ஒரு ஏக்கரா தொண்ணூறு சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து தொண்ணூறு லட்ச ரூபா வந்து ஃபைனல் கேட்குறாங்க. பூமி நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Nine zero eight zero seven three seven zero nine seven. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.